அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில் 1 சாமுவேல் புஸ்தகம் 9ஆம் பகுதி துவங்கி சவுல் சாமுவேலை சந்தித்தல். பென்யமீன் குலத்தில் கீசு என்ற ஆற்றல் மிகு வீரர் ஒருவர் இருந்தார். அவர் பென்யமீன் அபியாவுக்கு பிறந்த பெக்கோராத்தின் மகனான செரோரின் மகன் அபிகேயிலுக்கு பிறந்தவர். அவருக்கு சவுல் என்ற ஒரு இளமையும் அழகும் கொண்ட மகன் இருந்தார். இஸ்ரேலின் புதல்வர்கள் அவரை விட அழகு வாய்ந்தவர் எவரும் இலர். மற்ற அனைவரையும் விட அவர் உயரமானவர். மற்ற அனைவரும் அவர் தோள் உயரமே இருந்தனர். சவுலின் தந்தை கீசின் கழுதைகள் காணாமற் போயின. கீசு தம் மகன் சவுலை அழைத்து, பணியாளன் ஒருவரை உன்னோடு கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேடி போ என்றார். அவர் எப்ராயிம் மலை நாட்டையும் சாலியா பகுதியையும் கடந்து சென்றார். அவற்றை காணவில்லை. சாலிம் நாட்டு வழியே சென்றார். அங்கும் அவை இல்லை. பென்யமின் நாட்டை கடந்து சென்றார். அங்கும் அவை தென்படவில்லை. பிறகு அவர்கள் சூபு நாட்டுக்கு வந்தபோது சவுல் தம் பணியாளரிடம், வா, நாம் திரும்பி செல்வோம், ஏனெனில் என் தந்தை கழுதைகளை மறந்துவிட்டு நம்மை பற்றி கவலை கொள்வார். அதற்கு பணியாள், இதோ இந்நகரிலே கடவுளின் அடியவர் ஒருவர் இருக்கிறார். அவர் பெருமதிப்புக்குரியவர். அவர் சொல்வதெல்லாம் அப்படியே நிகழ்கிறது. ஆகவே நாம் அங்கே செல்வோம். ஒருவேளை நாம் செல்ல வேண்டிய வழி எதுவென்று அவர் நமக்கு எடுத்துரைப்பார் என்றார். சவுல் தம் பணியாளரிடம், சரி செல்வோம், ஆனால் அவருக்கு நாம் என்ன கொடுப்போம்? எனில் நம் பைகளில் இருந்த அப்பம் தீர்ந்து விட்டது. கடவுளின் அடியவருக்கு அன்பளிப்பு தர எதுவும் இல்லையே, என்ன செய்வோம் என்றார். பணியாளர் சவுலை நோக்கி, இதோ என் கையில் இன்னும் 3 கிராம் அளவுள்ள வெள்ளி இருக்கிறது. இதை கடவுளின் அடியாருக்கு தருவேன். அவர் நம் வழியை நமக்கு எடுத்துரைப்பார் என்றார். அக்காலத்தில் இஸ்ரேல் கடவுளின் திருவுளத்தை நாடி செல்வோர் வாருங்கள், திருக்காட்சியாளரிடம் செல்வோம் என்பர். ஏனெனில் இன்றைய இறைவாக்கினர் அன்று திருக்காட்சியாளர் என்று அழைக்கப்பட்டனர். சவுல் தம் பணியாளரிடம், நீ சொன்னது சரியே, வா செல்வோம் என்றார். அவர்கள் கடவுளின் அடியவர் இருந்த நகருக்குள் சென்றனர். அவர்கள் நகரின் மேட்டில் ஏறிக்கொண்டிருந்த பொழுது இளம் பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவதைக் கண்டு அவர்களிடம், திருக்காட்சியாளர் இங்கே இருக்கிறாரா என்று கேட்டனர். அதற்கு அவர்கள், ஆம், உங்களுக்கு முன்பே வந்துவிட்டார், விரைந்து செல்லுங்கள். இன்று அவர் நகருக்குள் வந்துள்ளார். இன்று தொழுகை மேட்டில் மக்களுக்காக பலி செலுத்தப்படுகிறது. நீங்கள் நகருக்குள் நுழையும் போது உண்பதற்காக அவர் தொழுகை மேட்டுக்கு ஏறி செல்வதற்கு முன்பே அவரை நீங்கள் காண்பீர்கள். ஏனெனில் அவர் சென்று பலிக்கு ஆசி வழங்கும் வரை மக்கள் உண்ண மாட்டார்கள். பிறகுதான் அழைக்கப்பட்டோர் உண்பர். உடனே சென்றால் இப்போது நீங்கள் அவரை காணலாம் என்றனர். அவ்வாறு அவர்கள் நகருக்குள் சென்றார்கள். அவர்கள் நகரின் மையத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது தொழுகை மேட்டுக்கு வந்து கொண்டிருந்த சாமுவேல் அவர்களுக்கு எதிரே வந்தார்.
சவுல் வருவதற்கு ஒரு நாளுக்கு முன்பே சாமுவேல் செவில் விழும்படி ஆண்டவர் வெளிப்படுத்தியிருந்தார். நாளை இந்நேரம் பென்யமீன் நாட்டின் ஒருவனை உன்னிடம் அனுப்புவேன். என் மக்களான இஸ்ரேலின் தலைவனாக அவனை நீ திருப்பொழிவு செய். பெலிஸ்தரின் கையினின்று அவன் என் மக்களை விடுவிப்பான். என் மக்களை நான் கண்ணோக்கினேன், அவருடைய கூக்குரல் என்னிடம் வந்துள்ளது. சாமுவேல் சவுலை கண்டதும் ஆண்டவர் அவரிடம், இதோ நான் உனக்கு சொன்ன மனிதன், இவனே என் மக்கள் மீது ஆட்சி புரிவான் என்றார். சவுல் வாயிலின் நடுவே சாமுவேலை நெருங்கி, திருக்காட்சி வீடு எங்கே, தயவுகூர்ந்து சொல்லும் என்று கேட்டார். சாமுவேல் சவுலுக்கு கூறியது, நானே திருக்காட்சியாளன், எனக்கு முன்பாக தொழுகை மேட்டுக்கு செல். இன்று நீ என்னோடு உண்ண வேண்டும். உன் உள்ளத்தில் இருப்பது அனைத்தையும் நாளை காலையில் நான் உனக்கு எடுத்துரைத்து உன்னை அனுப்பிவிடுகிறேன். 3 நாளுக்கு முன் காணாமற் போன கழுதைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் அவை அகப்பட்டு விட்டன. இஸ்ரேலின் முழு விருப்பமும் யார் மீதும் உன் மீதும் உன் தந்தையின் வீட்டார் அனைவர் மீதும் அன்றோ? சவுல் மறுமொழியாக கூறியது, இஸ்ரவேலின் மிக சிறிதான பென்யமின் குலத்தை சார்ந்தவன் அன்றோ நான்? பென்யமின் குலத்தில் அதை அனைத்து குடும்பங்களிலும் என்னுடையது மிக சிறியதன்றோ? பின்பு நீர் ஏன் என்னை இவ்வாறு பேசுகிறீர்? பின்னர் சாமுவேல் சவுலையும் தன்னுடைய பணியாளரையும் உணவறைக்கு கூட்டி வந்து அழைக்கப்பட்டிருந்த ஏறத்தாழ 30 ஆள்கள் அவர்களுள் முதலிடம் கொடுத்தார். மேலும் சாமுவேல் சமையல்காரனை நோக்கி, நான் உன்னிடம் ஒரு பங்கை கொடுத்து பத்திரப்படுத்த சொல்லியிருந்தேனே, அதை கொண்டு வந்து வை என்றார். சமையல்காரன் ஒரு தொடையை அதன் மேற்பாதியோடு எடுத்து வந்து சவுலுக்கு முன் வைத்தான். அப்பொழுது சாமுவேல், இதோ உனக்கு முன்பாக வைத்திருப்பதை சாப்பிடு, நான் மக்களை விருந்துக்கு அழைத்தது முதல் இது உனக்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்தது என்றார். அன்று சவுல் சாமுவேலுடன் உண்டார். பிறகு அவர்கள் தொழுகை மேட்டில் இருந்து இறங்கி நகருக்கு வந்தனர். சாமுவேல் சவுலுடன் மாடியில் பேசிக் கொண்டிருந்தார். சாமுவேல் சவுலை அரசராய் திருநிலைப்படுத்துதல். அவர்கள் வைகரியில் துயிலெழுந்தனர். சாமுவேல் மாடியில் இருந்த சவுலை அழைத்து, எழுந்திரு, நான் உன்னை அனுப்பிவிடுகிறேன் என்றார். சவுல் எழுந்தார். பின் அவரும் சாமுவேலும் இருவருமாக வெளியே சென்றனர். அவர்கள் நகரின் எல்லை வரை வந்தபோது சாமுவேல் சவுலை நோக்கி, பணியாளை நமக்கு முன் நடந்து போக சொல் என்றார். அவ்வாறே அவன் முன்னே நடந்து சென்றான். அப்பொழுது சாமுவேல் சவுலிடம், நீ சற்று நில், கடவுளின் வார்த்தையை நான் உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றார். 10ஆம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது சாமுவேல் தலை குப்பியை எடுத்து அவர் தலை மீது வார்த்து, அவரை முத்தமிட்டு கூறியது, ஆண்டவர் தம் உரிமை சொத்துக்கு தலைவனாக இருக்கும்படி உன்னை திருப்பொழிவு செய்துள்ளார் அன்றோ? இன்று நீ என்னை விட்டு செல்லும் போது பென்யமின் எல்லையாம் செல்குவில் ராகேலின் கல்லறை அருகே இரு மனிதரை காண்பாய். அவர்கள் உன்னிடம், நீங்கள் தேடிப்போன கழுதைகள் அகப்பட்டு விட்டன, இதோ உன் தந்தை தம் கழுதைகளை பற்றி கவலை விட்டு உனக்காக ஏங்கி என் மகனுக்காக என் செய்வேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். நீ அங்கிருந்து மேலும் கடந்து சென்று தாபோரில் உள்ள கருவாரி மரத்தை அடைவாய். அங்கு கடவுளை வழிபட பெத்தேலுக்கு செல்லும் முன்பு 3 மனிதர் உன்னை சந்திப்பார்கள். ஒருவன் 3 ஆட்டுக்குட்டிகளையும், இன்னொருவன் 3 அப்பங்களையும், வேறொருவன் ஒரு தோற்பை திராட்சை ரசத்தையும் கொண்டிருப்பார்கள். அவர்கள் உன்னிடம் நலம் கேட்டு உன்னிடம் 2 அப்பங்களை தர அவர்கள் கையின்றி நீயும் பெற்றுக்கொள்வாய். அதன் பிறகு பெலிஸ்தரின் எல்லை காவல் இருக்கும் கடவுளின் மலைக்கு செல்வாய். அங்கு நகருக்குள் நுழையும் போது தொழுகை மேட்டிலிருந்து இறங்கி வரும் இறைவாக்கினர் குழுவை சந்திப்பாய். அவர்களுக்கு முன்பாக யாழும் மேளமும் நாதசுரமும் சுரமண்டலமும் செல்லும். அவர்கள் பரவசமடைந்து பேசுவர். பிறகு ஆண்டவரின் ஆவி உன்மேல் வலிமையோடு வரும். நீயும் அவர்களோடு பரவசம் அடைந்து பேசுவாய். நீயும் வேறு மனிதனாய் மாற்றப்படுவாய். இந்த அறிகுறிகள் உனக்கு நேரிடும் பொழுது உன் கைக்கு வந்ததை நீ செய்து கொள். ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். பிறகு நீ எனக்கு முன்பாக கில்காலுக்கு இறங்கி செல். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்புக் கொடுப்பதற்காக நான் உன்னிடம் வருவேன். நான் உன்னிடம் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் வரை 7 நாள்கள் காத்திரு. சவுல் சாமுவேலை விட்டு திரும்பிய பொழுது கடவுள் அவரின் உள்ளத்தை மாற்றினார். அன்றே இந்த எல்லா அறிகுறிகளும் நிறைவேறின. அவர்கள் அந்த மலையை அடைந்த பொழுது இறைவாக்கினர் குழு அவரை எதிர்கொண்டது. கடவுளின் ஆவி அவரை வலிமையோடு ஆட்கொள்ள அவர் அவர்கள் நடுவே பரவசம் அடைந்து பேசினார். அவர் ஏற்கனவே அறிந்தவர்கள் அவர் இறைவாக்கினோடு பரவசம் அடைந்து பேசுவதை கண்டார்கள். மக்கள் ஒருவர் மற்றவரை நோக்கி, கீசின் மகனுக்கு என்ன நேரிட்டது? சவுலும் இறைவாக்கினன் ஒருவனோ என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு அங்கிருந்தவருள் ஒருவன், இவர்கள் தந்தை யார் என்று கேட்டான். ஆகவே சவுலும் இறைவாக்கினருள் ஒருவனோ என்ற பழமொழி உருவாயிற்று. அவர்கள் பரவசமடைந்து பேசி முடித்த பின் தொழுகை மேட்டுக்கு வந்தார். அப்பொழுது சவுலின் சிற்றப்பன் சவுலையும் அவன் வேலைக்காரனையும் நோக்கி, நீங்கள் எங்கே சென்றிருந்தீர்கள் என்று வினவ, அவர், நாங்கள் கழுதைகளை தேடி சென்றோம், அவை கிடைக்கவில்லை, எனவே சாமுவேலிடம் சென்றோம் என்று சொன்னார். சவுலின் சிற்றப்பன் சாமுவேல் உனக்கு கூறியதை தயை கூர்ந்து எனக்கு சொல் என்றார். சவுல் தம் சிற்றப்பனிடம், கழுதைகள் அகப்பட்டனவென்று அவர் எங்களுக்கு உறுதியாக சொன்னார் என்றார். ஆனால் அரசு பற்றி சாமுவேல் சொன்ன செய்தி அவருக்கு சொல்லவில்லை. சவுல் அரசராய் ஏற்படுத்தப்படல்.
சாமுவேல் மக்களை மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் அழைத்தார். பின்னர் அவர் இஸ்ரேல் மக்களை நோக்கி கூறியது, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நான் இஸ்ரேலை எகிப்தினின்று கொண்டு வந்தேன். எகிப்தியர் கையினின்றும் உங்களை துன்புறுத்திய அனைத்து அரசுகளின் கைகளின் நின்றும் நான் உங்களை விடுவித்தேன். நீங்களோ உங்கள் துன்ப துயரங்களில் உங்களுக்கு மீட்பராக இருந்த கடவுளை இன்று புறக்கணித்து விட்டு எங்கள் மீது ஒரு அரசனை ஏற்படுத்தும் என்று அவரிடம் கேட்கிறீர்கள். ஆகவே உங்கள் குலங்கள் வாரியாக குடும்பங்கள் வாரியாக ஆண்டவர் திருமுன் வந்து நில்லுங்கள். பிறகு சாமுவேல் அனைத்து இஸ்ரேல் குலங்களையும் ஒருங்கே கொண்டு வா. பென்யமின் குலத்தின் மீது சீட்டு விழுந்தது. பென்யமின் குலத்தை அவன் குடும்பங்கள் வாரியாக ஒருங்கே கொண்டு வர மாதிரி குடும்பத்தின் மீதும் பிறகு கீசின் மகன் சவுலின் மீதும் சீட்டு விழுந்தது. அவரை தேடிய பொழுது அவரை காணவில்லை. ஆள் இங்கே வந்து விட்டானா என்று அவர்கள் ஆண்டவர் வினவ, ஆண்டவர் ஆம், அவன் பொருட்குவியலிடையே ஒளிந்துள்ளான் என்று கூறினார். அவர்கள் ஓடிச் சென்று அங்கிருந்து அவரை பிடித்து கொண்டு வந்தனர். மக்கள் நடுவே நின்ற பொழுது அவர் அனைவரிலும் உயரமாக இருந்தார். மக்கள் அனைவரும் அவர் தோள் உயரமே இருந்தார்கள். சாமுவேல் மக்கள் அனைவரையும் நோக்கி, ஆண்டவர் தேர்ந்தெடுத்தவரை பாருங்கள், மக்கள் அனைவரிடம் அவரை போல் வேறொருவரும் உண்டோ என்றார். அப்பொழுது மக்கள் அனைவரும் அரசர் நீடூழி வாழ்க என்று ஆர்ப்பரித்தனர். சாமுவேல் அரசரின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து அதை ஓர் ஏட்டில் எழுதி ஆண்டவர் திருமுன் வைத்தார். பிறகு மக்கள் அனைவரையும் அவரவர் இல்லங்களுக்கு அனுப்பி வைத்தார். சவுலும் கிபியாவில் இருந்த தம் வீட்டிற்கு சென்றார். கடவுளால் தூண்டப்பட்ட வீரர்கள் அவரோடு சென்றார்கள். ஆனால் தீயோர் சிலர் இவன் நம்மை எவ்வாறு மீட்க முடியும் என்று கூறி அவரை புறக்கணித்தார்கள். அவருக்கு அன்பளிப்பு ஏதும் தரவில்லை. அவரோ அமைதியாக இருந்தார். சவுல் அம்மோனியரை தோற்கடித்தல் பகுதி 11 தொடர்ந்து வாசிக்கலாம். அக்காலத்தில் நாகாசு என்னும் அம்மோனியர் வந்து கிலயாதில் உள்ள யாபேசை முற்றுகையிட்டான். யாபேஸ் இருந்த மக்கள் அனைவரும் நாகாசிடம் சென்று, எங்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும், நாங்கள் உமக்கு பணிந்திருப்போம் என்றனர். அம்மோனியன் நாகாசு அவர்களை நோக்கி, நான் உங்களோடு செய்யும் உடன்படிக்கை உங்களுள் ஒவ்வொருவரின் வலக்கண்ணும் பிடுங்கவிடும், இஸ்ரேலர் அனைவரையும் அவமானத்திற்கு உள்ளாக்குவேன் என்றான். யாபேசின் பெரியோர் அவனிடம் கூறியது, 7 நாள்கள் எங்களுக்கு தவணை தாரும், நாங்கள் இஸ்ரேல் எல்லை முழுவதும் தூதர்களை அனுப்புவோம், எங்களை மீட்பார் எவரும் இல்லை.
எனில் நாங்கள் உம்மிடம் சரணடைவோம். தூதர்கள் சவுலின் ஊராகிய கிபெயாவுக்கு வந்து மக்கள் செவிப்பட செய்தியை சொல்ல மக்கள் அனைவரும் குரல் எழுப்பி அழுதனர். அப்பொழுது சவுல் வயலில் நின்று மாடுகளை ஓட்டி கொண்டு வந்தார். மக்களுக்கு என்ன நேரிட்டது, அவர்கள் ஏன் அழுகிறார்கள் என்று சவுல் கேட்டார். யாபேசின் ஆள்கள் சொன்னதை அவரிடம் சொன்னார்கள். இச்செய்தியை அவர் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது கடவுளின் ஆவி அவரை வலிமையுடன் ஆட்கொள்ள அவரது சினம் கனன்றது. அவர் ஒரு சோடி மாடுகளை பிடித்து துண்டுகளாக வெட்டி அவற்றை தூதர்கள் வழியாக இஸ்ரவேல் எல்லை முழுவதும் அனுப்பி சவுலின் பின்னும் சாமுவேலின் பின்னும் வராதவரின் மாடுகளுக்கு இவ்வாறு நேரிடும் என்று சொல்லி அனுப்பினார். அப்பொழுது ஆண்டவர் பற்றிய அச்சம் மக்களை ஆட்கொண்டது. அவர்கள் ஒன்று திரண்டு வந்தார்கள். அவர் அவர்களை பேசேக்கில் கணக்கெடுத்த போது இஸ்ரேலின் மக்கள் 3 லட்சம் பேரும் யூதாவினர் 30,000 பேரும் இருந்தனர். வந்திருந்த தூதர்களிடம், நாளை வெயில் ஏறும் முன் உங்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்று கிலயாதில் உள்ள யாபேசின் மக்களுக்கு தெரிவியுங்கள் என்று அறிவிக்கப்பட்டது. தூதரும் அவ்வாறு யாபேசின் மக்களிடம் சொல்ல அவர்கள் மகிழ்ச்சி உற்றனர். ஆகவே யாபேசின் ஆள்கள், நாளை நாங்கள் உம்மிடம் சரணடைவோம், உம் விருப்பப்படி எங்களுக்கு செய்யும் என்றனர். மறுநாள் சவுல் மக்களை 3 படைகளாக பிரித்தார். கீழ்வானம் வெளுத்த பொழுது அவர்கள் பாளையத்தினுள் வந்து வெயில் ஏறுவதற்குள் அம்மோனியரை வெட்டி வீழ்த்தினர். இருவர் கூட இணையாதபடி எஞ்சி இருந்தவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். பிறகு மக்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா எங்களை ஆள்வது என்று கேட்டவர்களை கொண்டு வாருங்கள், அவர்களை கொன்று போடுவோம் என்றனர். ஆனால் சவுல், இன்று யாரையும் கொல்லக்கூடாது, ஏனெனில் இன்று ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு மீட்பளித்துள்ளார் என்றார். சாமுவேல் மக்களை நோக்கி, வாருங்கள், கில்காலுக்கு சென்று அங்கே அரசாட்சியை உறுதிப்படுத்துவோம் என்றார். மக்கள் அனைவரும் கில்காலுக்கு சென்று அங்கே ஆண்டவர் திருமுன் சவுலை அரசராக்கி நல்லொரு பலிகளை செலுத்தினார்கள். சவுலும் இஸ்ரவேலரும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட 1 சாமுவேலின் புத்தகம் 11, 9, 10, 11 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களும் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.